இது பார்த்தீங்கன்னா அங்குரி பேரான்னு சொல்லி ஏதோ பேர் வாய்க்கே வருதில்லை. இந்த உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் India வில் தமிழ்நாட்டில் Chennai யில் நுங்கம்பாக்கத்தில் சேட்பேட்டில் சொல்லி இடம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து நான் பின்ன பாருங்க shree mithaiன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. இது பார்த்து சொன்னால் Chennai யில் ஃபேமஸான கடை ஒன்றாம். ஸ்வீட்ஸ் வேண்டுறதுக்கு, அதாவது நாங்கள் இனிப்பு தின்பண்டங்கள்னு சொல்லுவோம், அது வேண்டுறதுக்கு India ஒரு ஃபேமஸான கடைன்னு சொல்லி சொன்னவேன். அந்த கடை தான் வந்து நாங்கள் அந்த கடையில் லொக்கேஷன் ஃபோன் நம்பர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கொண்டு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் அதை வந்து வேணும்னு சொன்னால் வேண்டிக் கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது north indian sweets வகைகள் இருக்குது, பாலில் ஸ்வீட்ஸ் வகைகள் இருக்குது, ஸ்நாக்ஸ் வகைகள் எல்லாம் இருக்குது. அப்படி நிறைய வகையான ஸ்வீட்ஸ் வகைகள் இருக்குது. உள்ளுக்க போகிறோம், உள்ளுக்கு அனுமதி கேட்டால் அனுமதி தந்துட்டுனா மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேக்ட்ரி இருக்குது, அதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கீழே வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். உள்ளுக்கு நிறைய வகையான அப்படி பார்க்கவே அப்படியே வடிவாக இருக்குது, அவ்வளோ வகையான ஸ்வீட்ஸ் வகைகள் இருக்குது. அதில் போய் 2-3 ஸ்வீட்ஸ் வகைகள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க எப்படி வடிவாக இருக்குண்டு. என்ன பேர்?
पापड़ी चाट, दही पापड़ी चाट, दही दही தயிர், தயிர், தஹின்றது தயிர், தயிர் பாப்படி சாட், தஹி பாப்படி சாட்.
ஆ, தயிரா? தஹியா?
ஹிந்தியில் தஹினா தயிர், அது ஃபுல்லாக தயிர்.
தயிர். ஆ ஆ ஓகே. இது என்னது?
பாப்படி
பாப்படி பாப்படி பாப்படி
கச்சோரி.
காச்சோரி. மற்றது லட்சா தக்ரி பேர் எதுக்கு பாருங்க. பகோடா, வெஜ் பீஸா ரோல், மற்ற பன்னீர் பகோடா, பன்னீர் போண்டா, சமோசா. இதில் இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெங்காலி ஸ்வீட்ஸ் வகைகள் இருக்குது. அதாவது பாலில் செய்த ஸ்வீட்ஸ் வகைகள் இருக்குது. பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குது, எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு பார்க்கவே. இது வந்து அந்த மிஷின்லேயே அவர் கலக்கி கொண்டு இருக்கு. கைப்படாமைக்கு நீங்கள் பானிபூரி, அதாவது சுத்தமாக பானிபூரி சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் இதில் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். சில கடையில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்னு சொன்னால் அந்த கையை விட்டு தண்டி விடும். சில பேர் பிடிக்காததுகள். உங்களுக்கு சுத்தமாக கொஞ்சம் சாப்பிடணும்னு சொன்னால் இப்படிப்பட்ட கடைகளில் வந்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். பட் இங்கேயும் இருக்குது. இது பானிபூரி தண்ணி, இது புதினா தண்ணி நினைக்கிறேன். இது என்னென்னா இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குமா, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இனிப்பாக இருக்குமா. ஓகே, நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன் எல்லாத்தையும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வகையான ஸ்வீட்ஸ் வகைகள் ஓட பண்ணாங்க, மற்றது பானிபூரி ஓட பண்ணாங்க, ராஜ் கச்சோரின்னு சொல்லி ஒரு உணவு வகை ஓட பண்ணாங்க. பார்க்கவே கரைஞ்சி ஓடிக்கொண்டிருக்கு. அதுக்கு நாங்கள் சாப்பிட்டு முடிக்கணும். முதல்ல நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம். நாங்கள் கரண்டி இருக்குது, மர கரண்டி தான். தயிரில் செய்தேன்னு சொல்லி சொன்னேன். எப்படி சாப்பிட்றேன்னு தெரியல. வித்தியாசம் வித்தியாசம் பேர்களில் கிடக்கு.
இந்த லைட்டாக அந்த புதினா, இந்த பால், தயிர், இனிப்பு, புளிப்பு எல்லா இதுவும் கலந்துருக்கு. இதில் இந்த ஒரே ஃப்ளேவர் இல்லை, எல்லா ஃப்ளேவரும் கிடக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, பயறுகள் எல்லாம் போட்டு கிடக்கு. தான் பயறு எல்லாம் போட்டு கிடக்கு. நல்லா இருக்கு. இது நிறைய போட்டு கிடக்கு. என்னன்னு சொல்லி எனக்கு தெரியலை, ஆனால் நல்லா இருக்கு. ஒன்று ஒன்று சொல்லி நல்லா தான் இருக்கு. அடுத்த பசங்க பெங்காலி ரோல் இருக்குது. இதில் பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் இலங்கையில் பார்த்தீங்கன்னா இதுகளெல்லாம் இல்லை, கர்நாடகாவில் இல்லை, சில சில எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலில் இருக்கும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் சும்மா சாதாரண கடையில் வண்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் குறிப்பாக இருக்கும். அப்போ இதை சாப்பிட்டு பார்ப்பேன் நாங்கள் இருக்கோம். அந்த பாலாடையில் செய்த மாதிரி கிடக்கு. அந்த பால்லாம் இந்த என்ன சொல்கிறது, அந்த கடும்புன்னு சொல்லுவோம் நாங்கள். பால் இந்த மாடு கண்டுபிடிச்சின்னு சொன்னால் கடும்புல கடும்பு சாப்பிடுவோம் நாங்கள் வரத்து. அந்த கடும்பு மாதிரி கிடக்கு. இனிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகமாக தெரியல, அளவான இனிப்போட சட்டப்படி இருக்குங்க. அடுத்த வசனம் மிக்ஸ் ஃப்ரூட் பக்லாவான்னு சொல்லி கிடக்கு. உண்மையாக அந்த பேர்களை உச்சரிக்கிறது சரியான கஷ்டமாக கிடக்கு. உண்மையாக அந்த பேர்களை உச்சரிக்க கஷ்டமாக கிடக்கு. இனி இதோட பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு முதலே காட்டிப்பேன் வீடியோவில். அதில் பார்த்து நீங்கள் பேர்களை அறிஞ்சு கொள்ளுங்க. இந்த பேர்கள் வாய்க்க வராத பேர்களாக கிடக்கு. இதை சாப்பிட்டு பார்ப்பேன் நாங்கள் இருக்கோம். சாப்பிட்டா குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளவு நல்லா இருக்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா சீனி பானியும், இந்த சீனி பானி தான் இருக்கும், ஒட்டி பிடிக்குது அந்த சீனி பானி பல்லுகள் எல்லாம். அடுத்த பசங்கன்னா கேசர் பட்டின்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்கு. இதை நான் சாப்பிட்டு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா பாலில் செய்தது தான். பாருங்க, மஞ்சள் கலரில் இருக்கு. மேலே பிஸ்தா எல்லாம் தூவி கிடக்கு. இதே ஒரு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் ஒரு பீஸ்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாதாமோட ஃப்ளேவரும் இந்த பிஸ்தான ஃப்ளேவரும் இதெல்லாம் சேர்ந்து இருக்குது. மற்ற பால் நான் இது சாப்பிட்டேனே இதே ஒரு டேஸ்ட் மாதிரி தான் கிடக்கும். கொஞ்சம் இந்த பாதாமோட ஃப்ளேவர் கூட தெரியுது, அவ்வளோதான். இனிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குமே இந்த பெரிய இனிப்புன்னு தெரியாது. நாங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாத அளவுக்கு ஒரு அளவான இனிப்போட இருக்குது. பார்த்தீங்கன்னா அனார்கலின்னு சொல்லி ஒரு ஸ்வீட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வேறு மாதுளம்பழம் இந்த இது இருக்குது தானே, அதை வச்சு கிடக்கு. நடுவுக்கு பார்த்தீங்கன்னா முந்திரிய பழம். இதை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி குளிர்றது எல்லாம் ஒரு மாத்தன்மை மாதிரி கிடக்கு. இனிப்பு பெருசாக இதில் இல்லை, இந்த இதுகளில் இருக்க இனிப்பை விட இது குறைவாக தான் கிடக்கு. ஒரு மாத்தன்மை மாதிரி கிடக்கு, நல்லா இருக்கும். இந்த ஒன்றும் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. இதை வச்சுட்டு அடுத்த பார்த்தீங்கன்னா கடைசியாக இது பார்த்தீங்கன்னா அடுத்து அங்குரி பேரான்னு சொல்லி ஏதோ பேர் வாய்க்கே வரதில்லை. இந்த பார்க்க வடிவாக இருக்குது. இந்த ஒரு கண்ணாடி மேலே தேங்காய் பழம் செய்த மாதிரி கிடக்கு. இது சரி சாப்பிட்டு பார்ப்போம். நான் இந்த கடிச்சா அப்படி கரைஞ்சி போகணும்னு நினைச்சேன். ஆனால் அப்படி இல்லை. இந்த பூவல் தோசைன்னு சொல்லி நாங்கள் சாப்பிடுவோம். இந்த கோயில்களில் கற்கண்டு மாதிரி பெருசாக நடக்கும், அதே டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கூட தான் தெரியுது, ஆனால் நல்லா இருக்கும். அந்த ஒரு என்ன சொல்ற, அந்த பன்னீர்ன்ற ஒரு இது மாதிரி டேஸ்ட் மாதிரி வருது. மற்ற வசனா கேசர்படான்னு சொல்லி இதான் வேண்ட ஒரு சிக்னேச்சர்னு சொல்லலாம். அதான் சிக்னேச்சர்னு சொல்லி நிறைய பேர் விரும்பி வேண்ட சாப்பாடு உண்டு. இதை நான் சாப்பிடுவோம். இந்த ஒரு கடும்புன்ற டேஸ்ட் தான் வருது இல்லை, அந்த பாலில் டேஸ்ட் மாதிரி கடும்பு சாப்பிட்டோம். பாலின் டேஸ்ட் வேறு, கடும்புன்ற டேஸ்ட் வேறையாக இருக்கும். அந்த கடும்புன்ற அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த சாப்பிட வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் கிடக்கு. மற்ற வசஞ்சால அது தேன் கூட்டு அந்த இதுக்கு மேலே பாதாம் பிஸ்தா அதுகள் போட்ட மாதிரி கிடக்கு உண்டு. இதையும் சாப்பிட்டு பார்ப்போம். பார்க்க வடிவாக இருக்குது பாருங்கண்ணா, இது பார்க்க வடிவாக இருக்குது. இது என்னென்னு சாப்பிட்றது உடனே சாப்பிடுவோம். ஓகே, ரெண்டு கை வச்சு வைக்க வேண்டிய நிலைமை இருக்குது. இன்னும் தேன்கூடு மாதிரி கிடக்கு, தேன்கூடு மாதிரி கிடக்கு. மற்ற பார்த்தீங்கன்னா கீழேயும் சீன் தண்ணி விட்டுருக்கணும்.
பரவாயில்ல, இது அவ்வளோத்துக்கு இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பானிபூரி. கடைசியாக பார்த்தீங்கன்னா பானிபூரி இருக்குது. இலங்கையில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பக்கம் ஒரு கடையிலுமே இல்லை, உண்மையை சொல்ல போனால் இல்லை. colombo ல ஒரு கடையில் சாப்பிட்டு பார்த்தேன்னா இப்போ நான் India நிற்கிறேன். இப்போ India வில் சாப்பிட்டு பார்ப்போம். புதினா தண்ணியும் இருக்குது, அந்த ஸ்வீட் தண்ணியும் இருக்குது, அதாவது இனிப்பு தண்ணியும் இருக்குது. இந்த விட்டுட்டு இந்த ஒழுங்கா முதல்ல விட்டு நான் சாப்பிடணும். அண்ணா இப்போ சொன்ன வேறு ஒழுங்கு கொஞ்சம் உரைப்பாக இருக்குது, கொஞ்சம் இனிப்பு பெருசாக தெரியல எனக்கு. இந்த உரைப்பை தான் கிடக்கு. இப்போ இன்னொன்று சாப்பிட்டு பார்ப்போம். அந்த இனிப்பு இப்போ தெரியுது நான் கட்டும் இந்த விட்டுட்டேன். ஓகே, நான் பார்த்தா நிறைய வகையான சாப்பாடு உடம்பு பண்ணி நான் உடம்பு பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம், எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். இந்த இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிடாங்கன்னு சொல்ல மாட்டேன். என்ன சொன்னால் எல்லாமே நல்லா இருக்கும், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்க சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்க. மற்ற பசங்க இவையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் டெலிவரியும் பண்ணுவீங்க. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் தான் டெலிவரி பண்ணினோம். உண்மையாக நல்லா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் கேள்விப்படாத பேர்களாக கிடக்கு. north indian sweets இருக்குது, நிறைய வகையான இது இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதோட வீடியோ முடிச்ச போகலாம். இதோட லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ks Shankar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.